நம் அவளுடன் எதிர்பார்க்கும் வெளிவிழா நாயகன் திரு மோகன் சார் அவர்கள் என்ன பேசும் அடுத்ததாக கோயம்புத்தூர் உயர் எல்லாருக்கும் வணக்கம் எத்தனை தடவைதான் சொன்ன மாதிரி உங்களுக்கு மட்டும் தான் கடமைப்படும் நீங்கள் இல்லாமல் நான் இல்லைன்னு எப்போவுமே சொல்லிட்டுருக்கேன் அது உண்மையான விஷயம் நான் படத்தை நடித்தாலும் நடிக்கல என்னாதோ என்னோடய படங்களை கொண்டாடிட்டு எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துட்ருக்கேன் என்னோடய ரசிகை ரசிகர்க்க எப்போவுமே நன்றி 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 ஊடக நண்பர்களுக்கும் பெரிய நண்பர்களுக்கும் வானொலி நண்பர்களுக்கும் சொல்ல கனமைப்பட்டுருக்கேன் இந்த ஹரா படம் வந்து ஏன் படத்தில் நான் நடிக்கலையே நடிக்கலையா பட் என்னோடய பழங்களை வந்து அத்தனை பேருக்கு தெரியும் பிடிச்சிருந்தால் மட்டும்தான் நடிப்பேன் இந்த கதை திரைக்கதையை விஜய் ஸ்ரீவர்கள் அவர்கள் நல்லா அமைச்சு ஏழாவது இது ஓகே பண்ணி இந்த கதையை ஆரம்பிச்சு அப்போது கொரோனா டைமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ப்ராமிஸ் பண்ண ப்ரொடியூசர் கடைசி சீனியர் கேப்பாவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு இருந்தாலும் இன்னொரு ப்ரொடியூசர் மிஸ்டர் கோவை மோகன்ராஜ் அவர்கள் வந்து உங்களோட கலந்து இந்த படத்தை பண்ணும் கோயம்புத்தூர் மக்களுக்கும் கோயம்புத்தூர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பீப்பலும் எல்லோருக்கும் நன்றி சொல்ல கிளம்பப்பட்டிருக்கேன் ஏன்னா கோயம்புத்தூரில் தான் படத்தை ஷூட் பண்ணோம் அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு அப்படி ஒரு ரசிகை ரசிகர்கள் அப்படி ஒரு ஒரு படத்துக்கு இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமா அளவுக்கு இப்போவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ல எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு கூடாத ஒரு நன்றிய சொல்ல கிடைக்கப்பட்டிருக்கேன் சக நடிகர் நடிகைகள் பத்தி எல்லாரும் பேசிட்டுருக்காங்க எல்லோரும் ரொம்ப அருமையா நினைச்சிருக்காங்க கதாபாத்திரங்களுக்கு கதாநாயகனா இருக்கு எல்லாரும் கதாநாயகியமா நினைச்சிருக்காங்க இந்த படத்துல பாட்டுகள்ல மகளேங்கிற ஒரு சாங் உங்களுக்கு நம்புறேன் படத்தை விஷுவலா பாக்கும்போது சத்தியமாக உங்களுக்கு பிடிக்கும் உங்களை கதையில வந்து எமோஷன் இருக்கு லவ் இருக்கு ஆக்சன் இருக்கு இன்றைய காலகட்டங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி இருக்கு ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு ஓகே எத்தனையோ பிரச்சனைகளையும் எத்தனையோ விஷயங்கள்ல நம்ம டேரக்டர் பற்றியும் எல்லார் பற்றியும் பேசியிருக்கோம் மறுபடியும் அது பேசுகிறதில்ல அவர் இப்போ கரெக்டாக இருக்கிறார் இனிமேல் அவர் உடம்பு சரியில்லைங்கிற கதையை அதை யாரும் கேட்காதீங்க அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்டாக இருக்கார் அவர் ஆளாக நல்லா இருக்காரு இனிமேல் அதிகமாக அவரும் நடிக்க போகிறாரு அதனால் இந்த படையன் வேணால் ரொம்ப பிரமாணம் உண்மையான விஷயம் அற்புதமாக வந்திருக்கு நான் வந்து இது வந்து என்னோடய ரசிகை ரசிகர்களுக்கு என்னோட வேண்டுகோள் என்னன்னா உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாத இந்த படம் வந்து நான் உறுதியாக சொல்லணும் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குங்கிறது அது நீங்கள் படத்தை பார்த்து சொல்லணும் ஏன்னா படம் வந்து பார்த்து எல்லாரும் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க எல்லா டெக்னீஷியன்ஸும் டேரக்டரும் கேமராமேனும் மியூசிக்க இன்றைய விழா நாயகன் ரஷாந்தில் பிரமாதம் மியூசிக் பண்ணியிருக்காரு எக்ஸ்ட்ரானரி ரீ ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு அவ்வளோ பிடிக்கிற மாதிரி இருக்குது இன்றைய டூ கே கிட்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்குது என்னோட ஃபேன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்குங்கிறத அவர் ஒரு ஒரு எப்படி ஒரு பிளென்ட் பண்ணி பண்ணியிருக்கிறாருங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் ஸோ டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் அவ்வளோ நல்லா தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாரும் அவ்வளோ இஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம் படத்தை முடிச்சிருக்கோம் படத்தை பார்த்துருப்போம் நல்லா இருக்குது உங்களுக்கு எல்லோரையும் நான் ஒன்றே இஷ்டப்பட் பண்ணேன் எந்த அளவுக்கு நல்லாயிருக்காங்க நீங்களெல்லாம் பார்த்து சொல்லணும்னு நான் விரும்புகிறேன் குடிசியிலேயே படத்தை பற்றி சொல்லுவோம் இந்த க சினிமா காலகட்டத்தில் மார்க்கெட் இருக்குது மார்க்கெட் இல்லை வியாபாரம் இல்லை அது இதுன்னு சொல்கிறது எவ்வளோ உண்மையும் அதே நேரத்தில் நியாயமாக நேர்மையாக படத்தை பண்ணால் படம் பட படத்துக்கு வெற்றி உண்டு படத்துக்கு வியாபாரம் உண்டுங்கிறத இந்த ஹாரா டீம் நிரூபிச்சிருக்கிறது தான் உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்ல கடமைப்பட்டுருக்கேன் இந்த படம் டீசர் பார்த்துட்டு ப்ரொடியூசர் சார் வாங்க சார் அப்படியே இந்த படத்தை டீசர் பார்த்துட்டு இந்த படத்தை எனக்கு பிடிச்சதுக்கு எனக்கு படம் வேணும்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூஷன் முடித்த விஷயத்தை இன்னைக்கு உங்ககிட்ட நான் புகைக்க வேண்டும் இது வரைக்கும் எந்த படமும் எல்லா படமும் படி முடித்ததுக்கப்புறம் படம் பார்த்ததுக்கப்புறம் குறைகள்னு சொல்லி நிறைய சொல்லி படம் வியாபாரத்துக்கு இருக்காங்க ஆனால் இந்த படத்துக்கு எல்லாம் உங்கள் ஆதரவு தான் உங்கள் இந்த படத்துக்கு டீசர் உடனே நம்ம நண்பர் கோயம்புத்தூர் இல்லை டீசர் பார்த்துச்சே இந்த படத்து மேல நம்பிக்கை இருக்கு நம்ம மேல நம்ம டீம் மேலேயும் அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரு கராட்டி மேல படத்தை பார்த்துட்டாரு அதுக்கப்புறம் இவரு ட்ரைலரும் பார்த்துட்டாரு ஆக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டாருங்கிற பேரு ஆனால் உங்க ஆதரவோட இதை வந்து கண்டிப்பாக ஒரு படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க உங்க முன்னாடி நான் சொல்ல விரும்புகிறேன் அது கடமைப்பட்டிருக்கு ரொம்ப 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 பெருமையாக இறைவனோட அருளால் உங்களோட உங்களால் உங்கள் ஆசீர்வாதத்தினால இந்த படம் என்ன சரி இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி இந்த படம் வந்து ஜூன் ஏழாம் தேதி திரையில் ஜூன் ஏழு ஏழாம் தேதி ஜூன் சதத்து வந்து இந்த படையின் பண்ணும் சார் மற்ற எத்தனையோ படங்கள் பண்ணிட்டு இருக்காரு இது வந்து த்ரூ தமிழ்நாடு இவரு தான் ரைட்ஸ் வாங்கியிருக்கிறாரு இவருக்கு நன்றி சொல்ல நம்ம டீம் சார்பாக நான் சொன்னேன் and um i'd disappoint karna chahta hai kankima thank you paḍo amo sir success distributor success director success producers koṭani in the koṭani ko bhai brothers aama nalla varu kovey makka manasu nanna manasu adhe maari tha professor adhe maari tha distributor and namu mottonicha ரொம்ப ரொம்ப சப்போர்ட் சப்போர்ட் பண்ணால் அட்மினிஸ்ட்ரேட்டிவாக பப்ளிக் ஆகட்டும் ஜனங்காகட்டோ அவ்வளோ நல்லா ஒத்துழைச்சிருக்காங்க அவங்க இன்னொரு தடவை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் எல்லோருக்கும் நன்றி சொல்ல கடமைட்டிருக்கேன் எல்லாேருக்குமேலே உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் மறுபடியும் சக்ஸஸ் பண்ணிட்டு உங்க எல்லாரையும் பார்த்துட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் நன்றி சொல்கிறேன் அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் உங்க மூலமாக தான் எனக்கு வந்துருக்கு தேங்க்யூ குட் நைட் தப்பான்னு எனக்கு ஒரு விஷயம் சொல்ல மறுபட்டேன் அது சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இந்த படத்துல யோகி பாபு அவர்கள் நமக்காக வந்து நடிச்சு கொடுத்திருக்கிறார் அவருக்கு நான் நன்றி வர வர வேண்டியது முடியல ஒரு நட்பு ரீதியாக வந்து நடிச்ச யோகி பாபு அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நன்றி யோகி பாபு அவர்களே நன்றி தேங்க்யூ ஆமா இந்த படம் இப்ப பாருங்க நிக்கல் முருகன் இதெல்லாம் சொன்னா தான் அவர் இனிமேல் இதெல்லாம் மக்கள் சொல்லுவாரு எத்தனையோ தடவை சொல்லிட்டேன் பட் இருந்தாலும் நல்லா சொல்லுவாங்க நம்ம இயக்குனர் விஜய் சி அவர்களுக்கு கூ அறிமுக அறிமுகப்படுத்துறது நிக்கல் முருகன் அவருக்கும் நன்றி ஓகே நன்றி எங்களின் அழைப்பேற்றிக்கு வந்த அனைத்து ஊடக நண்பர்கள் சிறப்பு விருந்தினர்கள் படக குழுவினர் அனைவருக்கும் நன்றி அடுத்ததாக மோகன் சார் ஃபேன் சார்பாக மோகன் சாருடன் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள் ஸோ கூட்டம் யாருங்க

ಸೈಡ್ ಹೌದ್ ರೀ ನೋಡ್ರಿ